இங்க ஒரு பொண்ணும் பையனும் சேர்ந்து ஒரே ரூம்ல இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்ல. அவனுக்கு கேன்சர் இருக்கு. சோ அவன் லவ் பண்றத அந்த பொண்ணு கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறான். ஒரு நாள் அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கா. அப்போ அவன் தான் வந்து அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறான். நீ என்ன வேணா சொல்லு, அதை நான் கேட்கறேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு கேக்குது. அப்ப அவன் நீ ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றான். லேட்டரா அந்த பொண்ணு ஒரு டென்டிஸ்ட் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்றா. இந்த விஷயத்த பாத்ரூம்ல இருந்து இவன் கேட்கறான். இவனுக்கும் அந்த பொண்ணு கிட்ட I love you சொல்லணும்னு தான் தோணுது. ஆனா அவனோட நோயினால அவனால அழுக மட்டும்தான் முடியுது, வேற எதுவுமே பண்ண முடியல. இவன் அவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ண அரேஞ்ச் பண்றான். ரெண்டு பேரையும் டின்னர்ல விட்டுட்டு இவன் வெளில தனியா வந்துடுறான். வெளில வந்த உடனே இவனுக்கு தலை சுத்தி தடுமாறி எழுந்து நிக்கிறான். அப்ப கூட இவன் ரெஸ்டாரண்ட் சைட் பாக்குறான், ஒருவேளை அந்த பொண்ணு இவனை பாத்துடுறாளா அப்படி சொல்லிட்டு. இவன் அப்படியே பொறுமையா நடந்து வீட்டுக்கு வந்துடுறான். அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரா. அவன் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த சாப்ஸ்டிக்கை வாங்கி அந்த பொண்ணு சாப்பிட்றா. டென்டிஸ்டுக்கும் அந்த பொண்ணுக்கும் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆகுது. அவன் அந்த பொண்ணை கிஸ் பண்ணிடுறான். இது தெரிஞ்சதும் இந்த பையன் ஒயின் கிளாஸை தெரியாம உடைச்சிடுறான். இதுதான் நடக்க போகுதுன்னு மென்டலி இவன் ப்ரிப்பேரா இருந்தாலும் இவனால அதை தாங்கவே முடியல. இப்ப மட்டும் அவனுக்கு கேன்சர் இல்லைன்னா அந்த பொண்ணு லவ் பண்ற விஷயத்த அந்த பொண்ணுகிட்டே நேரா சொல்லிட்டு இருப்பான்.